சார் சார் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, பக்கத்தில் அப்பா உட்காந்துருக்காரு. எந்த அப்பாயா உட்காந்துருக்காரு? ஏதோ கலைஞர் அப்பா உட்காந்துருக்காரு என்று சொல்ல துரைமுருகன் முகத்தில் ஈயாடவில்லை. பகுத்தறிவு, மூட நம்பிக்கை, மண்ணாங்கட்டி என்றெல்லாம் பேசி திரிந்த திராவிட கூட்டங்களுக்கு இன்று stalin செய்த செயல்தான் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கலைஞர் சமாதியில் தினந்தோறும் ஒரு கூத்து நடக்கும். கலைஞருக்கு ரொம்ப பிடிக்கும் என்று தயிர் வடை வைப்பது, முரசொலி பேப்பரை படிப்பாராம். அதனால் முரசொலி பேப்பரை முதல் பக்கத்தை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வைக்கிறது. அதுக்கப்புறம் அதன் பிறகு ஒரு மணி நேரம் கழித்து ரெண்டாவது பக்கத்தை திருப்பி வைப்பார்கள். அடுத்து ஒரு மணி நேரம் கழித்து மூன்றாவது பக்கத்தை திருப்பி திருப்பி வைப்பது. இப்படியாக 8 மணி வரலையும் 7-8 பக்கங்களை திருப்பி திருப்பி வைக்கிறார்களாம். ஒரு மணி நேரம் கழித்து கலைஞர் படிச்சுக்கிட்டே இருக்கிறாராம். அதுக்கு ஒரு ஆளை போட்டு வச்சுருக்காங்க இந்த கூட்டங்கள். இந்த மூடர் கூட்டங்கள் தான் இவங்கன்னு சொல்லணும். இவர்கள் என்னென்னா இந்து மதத்தை கேலி பேசுவது, கிண்டல் அடிப்பது. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த படத்தை, புகைப்படத்தை பாருங்கள். இந்த புகைப்படத்தை தான் இப்போ தத்ரூபமாக கொண்டு வந்திருக்காங்கன்னு திராவிட கழகத்தினர் இப்போ உருட்டிகிட்டு இருக்கானுவோ. முதல்ல இருக்கிறது டிஆர் பாலு, அடுத்தது மு க stalin, அடுத்தது வராரு பாருங்கள் நம்ம கலைஞர். இவர் நாலாவதாக இருக்கிறது துரைமுருகன் அவர்கள். இந்த புகைப்படத்தை தான் இப்போது தத்ரூபமாக கொண்டு வந்திருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி திமுக உருட்டிக்கிட்டு இருக்கானுவோ. இந்த புகைப்படத்தில் வர மாதிரி தான் அதே சேரு அதே போட்டு திரும்ப டிஆர் பாலு, அடுத்து மு க stalin, அடுத்து கலைஞர் உட்காந்துருக்காரு பாருங்கள், கலைஞர், அடுத்தது துரைமுருகன். இந்த வீடியோவில் துரைமுருகன் கலைஞர் மேலே போய் உட்கார போயிட்டார். அங்கே இருந்தவர்களை தடுத்து கலைஞர் உட்காந்துருக்காரு, தள்ளி உட்காருங்க என்று சொல்ல துரைமுருகன் முகத்தில் ஈயாடவில்லை.